வச்சுக்கிட்டே இருங்க. கஷ்டங்கள்லாம் தீரும், கர்மாக்கள்லாம் தீரும், நல்லா இருக்க முடியும். இனி எல்லாம் நன்மையே, எல்லாம் நன்மையே. நன்றி நன்றி நன்றி. மகிழ்ச்சி மகிழ்ச்சி மகிழ்ச்சி. வணக்கம், வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். ஆ உ இ ஓ ஏ இம். இனியெல்லாம் நன்மை, எல்லாம் நன்மை. நன்றி நன்றி நன்றி. மகிழ்ச்சி மகிழ்ச்சி மகிழ்ச்சி. வணக்கம், வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். ஆ உ இ ஓ ஏ இம். ஆ உ இ ஓ ஏ இம். இனியெல்லாம் நன்மை, எல்லாம் நன்மை. நன்றி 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 நன்றி. மகிழ்ச்சி மகிழ்ச்சி மகிழ்ச்சி. வணக்கம், வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். காலை ஆறு மணிலேருந்து எட்டு மணிக்குள்ளே உங்கள் வாழ்க்கையில் ஏற்கனவே உதவி செஞ்சவங்களாம் நல்லா இருக்கணும்னு ஒரு பிரார்த்தனை பண்ணுங்கள். இன்றைய பொழுதில் உங்கள் வாழ்க்கையில் யாரெல்லாம் உதவி செஞ்சுருக்கணும் அவங்களாம் நல்லா இருக்கணும்னு ஒரு பிரார்த்தனை பண்ணுங்கள். நாளைய பொழுதில் இனி வருங்காலத்தில் யாரெல்லாம் உங்களுக்கு உதவி செய்ய போகிறாங்களோ அவங்களாம் நல்லா இருக்கணும்னு ஒரு பிரார்த்தனை பண்ணுங்கள். புதுசு புதுசாக வரக்கூடிய கர்மவினையிலேருந்து விடுபட்டு நில்லுங்க. காலை பதினோரு மணி முப்பது நிமிடம் முதல் பகல் பன்னெண்டு மணி வரை உள்ள அரை மணி நேரம் அபிஜித் நேரம்னு பேர். இந்த அபிஜித் நேரத்தில் தினசரி அது நே பஞ்சாங்கெல்லாம் பார்க்காம நீங்கள் என்ன பண்ண, தினசரி காலையில் பதினோரு மணி முப்பது நிமிடம் முதல் பகல் பன்னெண்டு மணி வரை உள்ள அரை மணி நேரம் உங்கள் இனி எல்லாம் நன்மை, எல்லாம் நன்மை. மகிழ்ச்சி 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 மகிழ்ச்சி. இனி எல்லாம் நன்மை, எல்லாம் நன்மை. நன்றி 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 நன்றி. மகிழ்ச்சி மகிழ்ச்சி மகிழ்ச்சி. வணக்கம், வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். ஆ உ இ ஓ ஏ இம். ஆ உ இ ஓ ஏ இம். இனியெல்லாம் நன்மை, எல்லாம் நன்மை. நன்றி நன்றி நன்றி. மகிழ்ச்சி மகிழ்ச்சி மகிழ்ச்சி. வணக்கம், வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். ஆ உ இ ஓ ஏ இம். இனியெல்லாம் நன்மை, எல்லாம் நன்மை. நன்றி நன்றி நன்றி. மகிழ்ச்சி மகிழ்ச்சி மகிழ்ச்சி. வணக்கம், வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். ஆ உ இ ஓ ஏ இம். ஆ உ இ ஓ ஏ இம். இன்னெல்லாம் நன்மை, எல்லாம் நன்மை. மகிழ்ச்சி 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 மகிழ்ச்சி. வணக்கம், வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். ஆ உ இ ஓ ஏ இம். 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 இனியெல்லாம் நன்மை, எல்லாம் நன்மை. மகிழ்ச்சி மகிழ்ச்சி மகிழ்ச்சி. வணக்கம், வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். டிவிலையும் யூடியூப்லேயும் நகைச்சுவை மட்டும் பாருங்கள், காமெடியை மட்டும் பாருங்கள். என்னென்னமோ சொல்லிட்டு சித்தல் சொல்லிட்டு டிவிக்கும் காமெடிக்கும் யூடியூபுக்கும் வந்துட்டியான்னு கேட்காதீங்க. வாய் விட்டு சிரித்தால் நோய் விட்டு போகணும்னு முன்னோர்கள் சொல்லியிருக்கேன். அந்த கர்ம வினையிலேருந்து விடுபடணும்னா நம்ம சிரிச்சுக்கிட்டே இருக்கணும், சந்தோஷமான. விதியை மதியால் வெல்ல பல வகை வழிமுறைகள் உண்டு. அதனால் துக்கமும் கஷ்டமும் பிரச்சனைகள் வரும்போது விதியே உன்னிடம் நான் பயப்பட மாட்டோம், நாங்கள் வந்து இதை சந்திப்போம், முகத்தில் சந்தோஷத்தோட மகிழ்ச்சியோடு இருப்போம், எவ்வளோ கஷ் கஷ்டங்கள் பிரச்சனைகள் வந்தாலும் அப்படின்ற நம்பிக்கையோடு நீங்கள் இருக்கணும். அதுக்கு தான் இந்த சித்தர்கள் நேரலை பிரார்த்தனையை முடிஞ்ச வரைக்கும் நம்ம ராத்திரி ஒன்பது மணிக்கு ஆரம்பிச்சு தூக்க காலத்திலே செய்ய வேண்டியிருக்கு. உடம்பு முடியல, அசதி, இன்றைக்கெல்லாம் வேலை நிறைய நாளைக்கு இருக்குது. எப்படியோ என்னால் முடிஞ்ச வரைக்கும் உங்களுக்காக சித்தர்கள் அருள் வேண்டி பிரார்த்தனை செய்கிறேன். எண்ணிலா கோடி சித்தர்கள் அருள் உண்டாகிறது. இனி எல்லாம் நன்மை, எல்லாம் நன்மை, மகிழ்ச்சி மகிழ்ச்சி மகிழ்ச்சி. வணக்கம், வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். ஆ உ இ ஓ ஏ இம். இனி எல்லாம் நன்மை, எல்லாம் நன்மை. நன்றி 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 நன்றி. மகிழ்ச்சி மகிழ்ச்சி மகிழ்ச்சி. வணக்கம், வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். இனி எல்லாம் நன்மை, இனியெல்லாம் நன்மை, இனியெல்லாம் நன்மை. நன்றி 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 நன்றி. மகிழ்ச்சி மகிழ்ச்சி மகிழ்ச்சி. வணக்கம், வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். ஆ உ இ ஓ ஏ இம். இனியெல்லாம் நன்மை, எல்லாம் நன்மை. நன்றி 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 நன்றி. மகிழ்ச்சி மகிழ்ச்சி. ஆ உ இ ஓ ஏ இம். ஆ உ இ ஓ ஏ ஆ உ இ ஓ ஏ இம். இனியெல்லாம் நன்மை, எல்லாம் நன்மை. மகிழ்ச்சி மகிழ்ச்சி மகிழ்ச்சி. வணக்கம், வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். ஆ உ இ ஓ ஏ இம். இனியெல்லாம் நன்மை, எல்லாம் நன்மை. நன்றி நன்றி நன்றி. மகிழ்ச்சி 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 மகிழ்ச்சி. வண வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். ஆ உ இ ஓ ஏ இம். ஆ உ இ ஓ ஏ இம். ஆ உ இ ஓ ஏ இம். இனியெல்லாம் நன்மை, எல்லாம் நன்மை. மகிழ்ச்சி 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 மகிழ்ச்சி. மீண்டும் நாளை இரவு ஒன்பது மணிக்கு சென்னை வடபழனி நடைபெறும் நேரலை பிரார்த்தனையில் சந்திப்போம். Siddharssecrets யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க. ஸ்பெஷல் நியூஸ் ஒன் யூடியூப் channel அதுவும் நம்மளுக்கு தான், சப்ஸ்கிரைப் செய்யுங்க. நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். இனி எல்லாம் நன்மை, எல்லாம் நன்மை. ஆ உ இ ஓ ஏ இம். இனியெல்லாம் நன்மை, எல்லாம் நன்மை. மகிழ்ச்சி மகிழ்ச்சி மகிழ்ச்சி. வணக்கம், வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். ஆ உ இ ஓ ஏ.